Hey hello, welcome to Supergvlog. உங்கள் அபிமான Supergvlog. நமது உடலிலிருந்து உயிர் பிரிவதை நம்மால் பார்க்க முடியாது. ஆனால் இன்று நாம் பார்த்து விட்டோம். நமது உயிர் விஜயகாந்த் அவர்கள் இன்று நம்மளை விட்டு பிரிந்து விட்டார். சொல்ல முடியாத சோகங்கள் தொண்டைக்குள் ரணமாகி போய்விட்டது. மீண்டும் வருவாரா விஜயகாந்த்? இந்த ரணத்தை சரி செய்வாரா? காத்திருக்கிறேன். அன்புடன் அவரது ரசிகனாக என்றும் நான் காத்திருக்கிறேன். விஜயகாந்த் ஒரு மாமனிதர், அதுக்கப்புறம் ஒரு நடிகர். அதன் மூலம் நமக்கு எல்லாருக்குமே அவர் கேப்டன் ஆனார். அதுக்கப்புறம் தான் கட்சி ஆரம்பித்து தலைவர் ஆனார். இதெல்லாம் கடந்து அவர் ஒரு சராசரி மனிதர், ஒரு மனிதம் நிறைந்த மனிதம் தழும்பி வழியக்கூடிய ஒரு நல்ல மனிதராக இங்கு இருந்தவர் இன்று நம்மை விட்டு அவர் பிரிந்து விட்டார் என்று நினைக்கும் பொழுது வார்த்தைகள் அப்படிங்கிறது தடுமாறுகிறது, சோகங்கள் தொண்டையை அடைக்கிறது. நான் சின்ன வயசில் விஜயகாந்தை பார்த்தது, அப்போல்லாம் டிவிலாம் பெருசாக இல்லை, எங்கேயாவது ஒரு வீட்டில் தான் இருக்கும். அந்த மாதிரி காலகட்டம்லாம் இருந்தது. இன்னும் கிராமங்களில் அந்த மாதிரிலாம் இன்னும் டிவியே இருக்காது. எங்கேயாவது பஞ்சாயத்தில் டிவி வந்ததே அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் தானே வந்தது. அதுவே பெரிய வளர்ச்சி தான் கிராமத்தில். ஏன்னா ஒரு டிவி ஒரு பஞ்சாயத்துக்கு பொதுவாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே அது கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு என்பது இல்லை, டிவிலாம் பார்க்க முடியாது. நான் பார்த்தது விஜயகாந்த் அப்படிங்கும்போது தேட்டரில் போய் எங்கேயாவது படம் பார்க்குறோம், அந்த வசதி இருக்காது பெரும்பாலும் கிராமத்தில். தேட்டரில் போய் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான காசு இருக்கணும், சரிங்களா? கிராமத்தில் அந்த அளவுக்கு அப்போதும் இருக்காது தான். ஏன்னா ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறக்கும்போது அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. நான் பார்த்த விஜயகாந்த் எங்கள் வீட்டு கதவில் ஒட்டியிருப்பாங்க. நான் என்னை பொறுத்தளவுக்கு எந்த வசதியும் இல்லாமல் ஒரு கிராமத்தில் பிறக்கும் பொழுது, நான் வளரும் பொழுது சின்ன வயசில் ஒரு விவரமே தெரியாது. அந்த வயசில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் எங்கள் வீட்டு கதவில் தான் விஜயகாந்தை பார்த்தேன். எங்கள் வீட்டில் இருந்த எங்களுடைய சித்தப்பா அவங்க வந்து அவங்களுக்கு விஜயகாந்தை ரொம்ப பிடிக்கும். விஜயகாந்துடைய ஃபோட்டோ கதவு முழுக்க, மெயின் டோர் கதவு முழுக்க மரத்தாலான அந்த கதவு, குடிசை வீடு. அந்த கதவில் எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த கதவில் அவர் அப்படியே வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை அப்படியே நிறைய படங்கள் விஜயகாந்தாவே இருக்கும். நான் அதை டெய்லியும் பார்த்து பார்த்தே வளர்றேன். பேச பேச்சு இல்லாத போதே அதை நான் டெய்லியும் பார்ப்பேன் பார்ப்பேன் பார்ப்பேன். எனக்குள்ளே அது அப்படியே மனசில் பதிஞ்சிடுச்சு, விஜயகாந்த் விஜயகாந்த் விஜயகாந்த்னு. ஒரு கட்டத்திலலாம் நான் அப்புறம் வளர்ந்து விவரமாகும் போது தான் விஜயகாந்துங்கிறது யார் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வரும், தெரிஞ்சுது. அப்போ தெரியாது சின்ன வயசில். ஆனால் அவரை பார்த்தே நான் வளர்ந்தேன். அந்த கதவில் பெரிய வீடு கிடையாது, அந்த கதவு வீடுக்கும் என்ன ரொம்ப தூரம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கதவை திறந்தா வீடு குடிசை வீடு தானே.
அதனால் அந்த கதவோடு தான் நம்ம வாழ்கிறோம். ஏன் இன்னும் சொல்ல போனால் அந்த கதவில் தான் விளையாடுவோம். ஏறி இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு போயிட்டுலாம் வருவோம். விஜயகாந்தை பிடிச்சிக்கிட்டு தான் போயிட்டு வருவோம். ஏன்னா கதவில் முழுக்க நிறைஞ்சிருக்கிறது, அது கதவே இல்லை, முழுக்க அது விஜயகாந்த் தான். அப்போ வீட்டில் இருக்கிறவங்க கூட திட்டுவாங்க, கதவு தாழ்பால் ஆடக்கூடாது, சண்டை வரும், கதவை ஆட்டாத அப்படிங்கிற மாதிரிலாம். அவங்களுக்கு தெரியாமலாம் அதெல்லாம் பண்ணுவோம். விஜயகாந்தை பார்த்தபடியே அப்படியே அவரை பிடிச்சிக்கிட்டு அந்த கதவை பிடிச்சிக்கிட்டு ஆடுறதெல்லாம் உண்டு. அதனால் என்னுடைய அந்த தொடர்பு விஜயகாந்துக்கு அப்படின்னா கதவு தான். எங்களுடைய குடிசை வீட்டில் இருந்த அந்த கதவு முழுக்க அவர் நிறைஞ்சிருந்தார் இல்லைங்களா, எங்களுடைய மனசு முழுக்க நிறைஞ்சிருந்தார். அவரை பார்த்தே வளர்ந்தாச்சு. அதனால் அவருக்கும் எனக்குமான அந்த பந்தம் அப்படிங்கிறது எனக்கு உடனே இன்றைக்கி அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு நான் காலையில் டிவி ஆன் பண்ணும்போது இன்றைக்கி நான் டிவிலாம் பார்க்குறேன், பார்க்க முடியுது, வசதி வாய்ப்புகள்லாம் இருக்குது. கதவில் பார்த்த ஒரு விஜயகாந்த், கதவில் ஃபோட்டோவாக முழுக்க ஒட்டப்பட்டிருந்த அந்த விஜயகாந்தை நான் டிவியில் அதுக்கப்புறம் வளர்ந்து டிவியில் பார்க்குறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது இன்றைக்கி கிடையாது எனக்கு. அவர் இறந்துட்டாங்க, என்னால் தாங்கிக்கவே முடியல. அது பெரிய ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. எல்லாருக்குமே அப்படி தான். ஏன்னா எல்லாரையுமே ரொம்ப நேசிக்கக்கூடியவர், ஒரு எளிமையாக இருக்கக்கூடியவர். ஒரு அரசன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வள்ளுவர் அழகாலாம் சொல்லியிருந்தார் திருக்குறளில். காட்சிக்கு எளியோன் கடும் சொல் பேசாதவன் அப்படிங்கிற மாதிரி திருக்குறளில் சொல்லியிருப்பாங்க. அரசன் அவர் ராஜா என்றைக்குமே. அவர் கட்சியை ஆரம்பித்து அவர்லாம் முதலமைச்சராக வந்திருந்தால், அவர் நல்லா இருந்திருந்தால் கண்டிப்பாக முதலமைச்சராக வந்திருப்பாங்க. முதலமைச்சராக வந்திருந்தால் மக்களுக்கு, ஏன்னா சாதாரணமாக இருக்கும்போதே அவர் எல்லாரை பற்றியுமே யோசிக்கக்கூடியவர். அவர் வந்து வீட்டுக்கு வரவங்களுக்கு சாப்பாடு போட்டு, வயிறு நிறைய சாப்பாடு போட்டு, பஸ்ஸுக்கு காசு கொடுத்து அனுப்பக்கூடியவர். தொண்டர்கள், ஒரு தலைவர், ஒரு கட்சி அப்படிங்கிறது இல்லை, ஒரு சாதாரணமே அவர் எல்லாருக்குமே பொதுவானவர். தேமுதிக விஜயகாந்த் அப்படின்னு மட்டும் நம்ம பேசிடக்கூடாது. எல்லாருக்குமே பொதுவானவர், எல்லாரை பற்றியும் நினைக்கக்கூடியவர். அதுக்காக தான் அவர் கட்சியை ஆரம்பித்தார். சரி, மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கட்சியை ஆரம்பித்தார். என்னால் அவரால் அதை அவரால் பண்ண முடியல. அவர் நல்லா இருந்திருந்தால் கண்டிப்பாக அவர் வந்திருப்பார். கட்சியிலேருந்து தான் பண்ணணும்னு இல்லை, தலைவராகி முதலமைச்சராகி தான் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அந்த மாதிரி ஆயிருந்தால், அவர் ஒரு முதலமைச்சராக ஆயிருந்தால் நிறைய நல்லது பண்ணியிருப்பார், நிறைய கண்டிப்பாக நல்லது பண்ணியிருப்பார். ஏன்னா சாதாரணமாக இருக்கும்போதே அவருக்கு எல்லாருக்குமே பண்ண முடியுது, பண்ணுறாரு, பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ ஒரு முதலமைச்சராகி ஒரு பவர் கிடைச்சா கண்டிப்பாக பண்ணியிருப்பார். அந்த வாய்ப்பு இல்லாத போயிடுச்சு. விஜயராஜ் அப்படிங்கிற விஜயகாந்த் 1952ஆம் ஆண்டு மதுரையில் தான் பிறக்கிறாரு. மதுரையில் இருக்கக்கூடிய திருமங்கலத்தில் அவர் ஆகஸ்ட் ஒரு 25ஆம் தேதி அவர் பிறக்கிறாரு. அவங்களுக்கு தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அவங்களுடைய மனைவி பிரேமலதா, 2 மகன்கள் இருக்கிறாங்க. சண்முக பாண்டியன், பிரபாகரன், விஜய பிரபாகரன் அப்படிங்கிற 2 மகன்கள் இருக்கிறாங்க. ரொம்ப அழகாக எல்லாருக்காகவுமே வாழ்ந்த ஒரு மாமனிதர் விஜயகாந்த் அவர்கள். பாரதியார் மாதிரி தான். பாரதியாருக்கு கணக்கு எனக்கு பிணக்கு அப்படின்னு சொன்னார். அவருக்கு படிப்பு வரல, படிக்க சொன்னாங்க. அதே மாதிரி தான் விஜயகாந்துக்கும் படிப்பு வரல, 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. படிப்பு வரல, நிறைய படம் பார்ப்பாங்க. எம்ஜிஆர் படங்கள் அதிகமாக பார்ப்பாங்க. எம்ஜிஆர் பற்றி அந்த சீன் பை சீன் அவங்க வந்து நடித்து காட்டுவாங்க. அவர்களுடைய நண்பர்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் நடித்து நடித்து காட்டுவாங்க. ரொம்ப சினிமா பைத்தியம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சினிமா மேலே ரொம்ப அவருக்கு தீராத காதல் அப்படிங்கிறது இருந்தது. படிப்பு நிறுத்தியாச்சு. அப்பாவுடைய அந்த ரைஸ் மில் இருக்குது, கீரைத்துறையில் ரைஸ் மில் இருக்குது, அதில் வேலை பார்க்குறாங்க. ஏன்னா படிப்பு வரல, அந்த வேலை பார்க்கணும் இல்லைங்களா. அப்பாவுடைய அந்த ரைஸ் மில்லை தான் அதை பார்த்துக்கிறாரு, அவர் வேலை பார்த்துக்கிறாரு. அதே சமயத்தில் அவர் வந்து பட பைத்தியமாகவும் இருக்கிறாரு. அப்படி தான் அவருடைய திரை வாழ்க்கை அப்படிங்கிறது அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. இவருக்கு சினிமாவில் நிறையா நடிக்கணும்னு ஆசை, நிறையா படம் பார்க்குறாங்க, சினிமாவை பற்றியே பேசுகிறாங்க, நடித்து காட்டுறாங்க நண்பர்களுக்கு மத்தியில். நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க, போய் படம் நடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக சினிமானா அப்போ சென்னை தானுங்களே, அப்போ சென்னைக்கு வராரு, நிறைய வாய்ப்புக்காக அவமானப்படுறாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. 1979 அவருக்கு வந்து காஜா அவர்கள் இயக்கத்தில் வெளியே படம் வருது. அவங்க தான் படம் எடுக்கிறாங்க. இனிக்கும் இளமை அப்படிங்கிற முதல் படம். அதில் தான் அவங்களுடைய திரைப்பயணம் அப்படிங்கிறது தொடங்குறது. தொடக்கமே பாருங்கள், இனிக்கும் இளமை அப்படிங்கிறது தான். இனிப்பானவர் தான் விஜயகாந்த், அந்த அளவுக்கு இனிமையானவர் தான் அவர். அங்கேருந்து அவருடைய சினிமா பயணம் அப்படிங்கிறது தொடருது. இது வரைக்குமே விஜயராஜ் அப்படிங்கிறதான் அவர் பெயர், அப்படி தான் இருந்தார். சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து விஜயகாந்தாக மாறினார். அதுக்கப்புறம் எவ்வளோ படங்கள் நடித்தார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய வெற்றி படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரே வருஷத்தில் வந்து அவருக்கு 18 படங்கள்லாம் வந்ததெல்லாம் உண்டு. 1984ஆம் ஆண்டுலாம் அவருக்கு நிறைய படங்கள் வந்தது. 18 படம் அந்த இயர் முழுக்க, அந்த வருஷம் முழுக்க அவர் கொடுத்தாங்க. நிறைய நிறைய ஹிட் படங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அம்மன் கோயில் கிழக்காலே, உழவன் மகன், சட்டம் ஒரு இருட்டறை, தூரத்து இடி முழக்கம் அப்படிங்கிற சட்டம் ஒரு இருட்டறையெல்லாம் நல்லா ஓடிச்சு அவருக்கு. அம்மன் கோயில் கிழக்கால எங்கேயோ போச்சு. கேப்டன் பிரபாகரன், நிறைய நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு நிறைய படங்கள் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 150 160 படம் அவர் பண்ணியிருக்காரு. நிறைய சாதனை புரிஞ்சிருக்காரு. சினிமா ஆர்வத்தில் சென்னைக்கு வந்த ஒரு நபர் விஜயராஜ் நிறைய ஹிட்டு கொடுத்து நமக்கு வாழ்க்கையில் இன்றைக்கி விஜயகாந்தா அவர் நிலைச்சிருக்கிறாரு. அவர் நடிகராகி நிறைய படங்கள்லாம் நடித்தார். அதுக்கப்புறம் நடிகர் சங்கம், இன்றைக்கி அவர் நடிகர் சங்கத்து தலைவராக இருந்த மாதிரி அந்தளவுக்கு யாருமே பண்ண முடியாது, பண்ணலை. அது வந்து யாருமே நிரப்ப முடியல. அந்த இடைவேளையை, அந்த கேப்பை யாராலையுமே நிரப்ப முடியாது. 1999ஆம் ஆண்டு நடிகர் சங்க தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதில் வந்து நிறைய நிறைய பிரச்சனைகள்லாம் அவர் வந்து தீர்த்தார்.
நிறையா டூர் போனாங்க. சிங்கப்பூர், மலேசியா அங்கெல்லாம் போயிட்டு நிறையா அவர் ப்ரோக்ராம் பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் யாருமே பண்ணலை. அவர் தான் முதல் முதல் பண்ணார். அவருக்கு அப்புறம் யாரும் பண்ணவும் முடியல. அந்த மாதிரியெல்லாம் சாதனைகள்லாம் பண்ணார். அப்போ நடிகர் நடிகை கூடலாம் சாதாரணமாக இயல்பாக பழகினார், உண்மையாக பழகினார். ஏதோ எதிர்பார்ப்புகளோட யாரையுமே ஏமாற்று நோக்கத்தில் எப்போதுமே நடந்துக்கிட்டதில்லை. எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க, சொல்லுவாங்க. ஏன்னா நடந்துக்கிட்ட விதம், நடிகைகிட்டலாம் அவங்க நடந்துக்கிட்ட விதம் ரொம்ப, அவர் வந்து ஒரு தன்னடக்கத்தோடு வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதர் அவர். சினிமாவில் இயற்கையாகவே அவருக்கு ஆர்வம் இருந்தது. அவங்க நண்பர்கள்லாம் சொன்னாங்க, வந்தாங்க சென்னைக்கு, வாய்ப்பு தேடினாங்க, கிடச்சிது. அதே மாதிரி அவருக்கு அந்த அரசியல் அப்படிங்கிறது, அதாவது மக்கள் அரசியல் அப்படின்னா அது மக்களுக்காக ஏதாவது போராடுவது, அது அவருக்கே தெரியல. அவர் இயல்பாகவே மக்களுக்காக போராடினார். அது பின்னால் அரசியலுக்கு வர அது தூண்டுதலாகவும் அமைஞ்சது. அவங்கள பொறுத்தளவுக்கு 1965ஆம் ஆண்டே அவங்க இந்திக்கு மதுரையிலலாம் இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலலாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்க போராட்டம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஈழத்தமிழர்கள் மீதான அந்த படுகொலையெல்லாம் கண்டித்து நடிகை நடிகையோடு 1984ஆம் ஆண்டு அவர் மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரதம் போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. 86ஆம் ஆண்டும் அவங்க வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. நிறைய பண்ணாங்க. அதுக்கப்புறம் நடிகர் சங்கங்கள் மூலமாகலாம் நிறைய போராட்டங்கள் பண்ணாங்க, கலந்துக்கிட்டாங்க. நிறைய காவேரி அந்த பிரச்சனை அதுக்கெல்லாம் அவங்க குரல் கொடுத்தாங்க. அணை கட்டக்கூடாது, அந்த பிரச்சனைக்கெல்லாம் அவங்க நீர் தரமாட்டாங்க. அது எப்போதும் இருந்து அந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் அவங்க குரல் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போதும் குரல் கொடுத்தாங்க, சாதாரண நடிகராக இருக்கும்போதும் அவங்க குரல் கொடுத்தாங்க. இந்த மாதிரி தமிழக மக்களுக்காக என்றைக்குமே அவங்களுடைய நலனை விரும்பக்கூடிய ஒரு நபராக இருந்தாங்க. அதன் பொருட்டு தான் அவங்க வந்து அரசியலுக்கே வந்தாங்க. கட்சி ஆரம்பித்து மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க அரசியலுக்கு வர இதெல்லாம் ஒரு அடிப்படை காரணமாக அமைஞ்சிருந்தது. தமிழர்கள் மீது அதிக அளவு வந்து ஒரு பற்று கொண்ட ஒரு மனிதராக அவர் இருந்தாங்க. அதனால தான் ஈழத்தமிழர்களுக்காக நிறைய போராடி இருக்காங்க. ஈழத்தில் இருந்த பிரபாகரன் அவர்கள், மேதகு பிரபாகரன் அவர்கள் மீது அளவற்ற அன்பும் பற்றும் கொண்டவர். அதனால தான் அவங்க பையனுக்கு வந்து விஜய பிரபாகரன், பிரபாகரன் பேர் வச்ச காரணமே அதுதான். அதனால தான் அவருடைய 100வது படத்துக்கு கூட கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற அந்த படம் யாராலையுமே மறக்க முடியாது அந்த படம். அந்த அளவுக்கு அது வந்து அவருக்கு வந்து ஈழ தமிழர்கள் மீது, ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் மீது ரொம்ப பாசம் கொண்டவர். அதனால தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் அப்படிங்கிறது தான் அவர் வீட்டிலேயே ஒரு பிரபாகரன் இன்றைக்கி இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அவருடைய அன்பு, அந்த ஒரு அன்பினுடைய வெளிப்பாடு தான் இதெல்லாம். இந்த மாதிரி தான் மக்களுக்கு நிறைய உதவிகள், மக்களை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருந்த விஜயகாந்த். அவர் ரசிகர் மன்றம் பேர் முதல்ல வந்து தென்னிந்திய அகில இந்திய அப்படிங்கிற மாதிரி தான் பேர், இந்தியா அப்படிங்கிறது இருந்தது.
அதை மாற்றணும் அப்படிங்கிறதுனால தான் 1982ஆம் ஆண்டு அவர் வந்து விஜயகாந்த் தலைமை ரசிகர் மன்றம் அப்படிங்கிற மாதிரி அவர் ரசிகர் மன்றத்துக்கு இருந்த அந்த இந்தியா பேரை எடுத்துகிட்டு தமிழ்நாடு அப்படின்னு அவர் மாற்றினார். அதுக்கப்புறம் கொடி அறிமுகப்படுத்துகிறாங்க. ரசிகர் மன்றத்துக்குன்னு ஒரு தனி கொடி 2000ஆம் ஆண்டில் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. பிப்ரவரி 12 தனது பிப்ரவரி 12ஆம் தேதி சரியாக அப்போ தான் அவங்க வந்து கொடி அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் தான் 2001ஆம் ஆண்டு இந்த உள்ளாட்சி தேர்தலில் ரசிகர் மன்றமாக தான் இருக்குது. ரசிகர் மன்றம் சார்ந்த நிர்வாகிகளை வந்து அவங்க போட்டியிட வைக்கிறாங்க. சுயாட்சியாக அவங்க போட்டியிடுறாங்க. இதெல்லாம் அரசியல் வாழ்க்கை அவங்களுடைய பயணம். அதில் நிறைய பேர் வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் 2002 தான் இவங்க வந்து படம் நடிக்கிறாங்க. ராஜ்யம் அப்படிங்கிற ஒரு படம் நடிக்கிறாங்க. அதில் அரசியல் சம்மந்தமான நிறைய விஷயங்கள், டயலாக்கு நிறைய பேசப்படுது அரசியல் சம்மந்தமாக. ஏன்னா இப்போ அரசியலுக்குள்ளுக்கு வர ஆரம்பித்தாச்சு, அதுதான் தொடக்கம். அது சம்மந்தமான அவங்க படத்துலேயும் நிறைய பார்க்க முடிஞ்சுது. இப்போ நீங்கள் இந்த ரமணா படத்தெல்லாம் எந்த அளவுக்கு அவங்க பேசியிருப்பாங்க, அந்த படத்தில் அவங்க பேசின அந்த வசனங்கள்லாம் மறக்க முடியுமா நம்மளால்? அதெல்லாம் மிகப்பெரிய அது ஒரு அரசியலாக இல்லாமல், அது அரசியலாக என்ன, மக்களுக்காக அவங்க நிறைய பேசுகிற மாதிரியான அந்த டயலாக் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் உணர்வுபூர்வமாக இருக்கும். விஜயகாந்தே பேசுகிற மாதிரி இருக்கும். அப்படி தான் அவங்க உள்ளத்துலேருந்து வரக்கூடியதாக தான் இருந்தது அந்த டயலாக் எல்லாமே. ரமணா படத்தெல்லாம் மறக்க முடியாது அவங்க பேசுகிறது. அந்தளவுக்கு சிறப்பான ஒரு காட்சிகள். அந்த மருத்துவமனையில் மக்கள் படக்கூடிய அந்த அவதிகளை பற்றி அவங்க பேசியிருப்பாங்க அந்த படத்தில். ரொம்ப சிறப்பாக இருந்தது அந்த காட்சிகள்லாம். விஜயகாந்தை பொறுத்தளவுக்கு அரசியலுக்கு வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதும் பல எதிர்ப்புகள், பல விமர்சனங்கள் நிறைய நடந்தது. அவங்க கொடியை அகற்றுறது, கட்சி கொடி அறிமுகப்படுத்தினாங்க இல்லைங்களா, அந்த கொடியெல்லாம் வந்து எடுக்கிறது, நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டது. இருந்தாலும் அவங்க வந்து விடவே இல்லை. போகிற இடத்துலலாம், சென்ற இடத்துலலாம் சிறப்பு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க போகிற இடம்லாம் நல்ல மக்கள் வரவேற்பு இருந்தது. அதை தொடர்ந்து திருவண்ணாமலையில் தான் கட்சியை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஈரோட்டில் கட்சி தொடங்கக்கூடிய தேதியை வந்து டேட்டை முடிவு பண்ணுறாங்க. மாநாடெல்லாம் அறிவிக்கிறாங்க, எங்கே மாநாடு அப்படிங்கிற மாதிரி. அந்த டைமில் தான் இது இந்த மாதிரி கட்சி சம்மந்தமாக வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது தான் கோயம்பேட்டில் அந்த பாலம் கட்டுறாங்க. அதனால் அவங்க மண்டபம் இன்றைக்கி வந்து தலைமை, அதுதான் கட்சி தலைமை அலுவலகம், அதுதான் அவங்க மண்டபம் தான், திருமண மண்டபம் தான் கட்சி அலுவலகமாக இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். அந்த பாலம் கட்டும்போது அதெல்லாம் இடித்தாங்க, அதுக்கான அறிவிப்புலாம் வருது. இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இடிச்சிட்டு தான் அதை கட்டினாங்க, கொஞ்சம் உள்ளே தள்ளி கட்டினாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து மாநாடு மதுரையில் மிகப்பெரிய ஒரு மாநாடு 2005 செப்டம்பர் 14ஆம் தேதி மாநாடு நடத்துகிறாங்க. அதில் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்குறாங்க விஜயகாந்த். எங்கேருந்து அவங்க வாழ்க்கை ஆரம்பித்ததோ மதுரை, அங்கேருந்தே அவங்களுடைய அந்த கட்சி பயணம் அப்படிங்கிறது ஆரம்பமானது. அதுக்கப்புறம் 2006ஆம் ஆண்டு நடந்த எலெக்ஷனில் அவங்க வந்து தனித்து போட்டிடுறாங்க. கிட்டத்தட்ட 232 தொகுதிகளில் அவங்க வேட்பாளரை நிறுத்துகிறாங்க. விஜயகாந்த் வந்து விருத்தாச்சலத்தில் அமோக வெற்றி பெறாங்க. நிறையா அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையுமே அவங்க தொண்டர்கள் வந்து தோத்தாலும் ஒரு கணிசமான ஓட்டு அப்படிங்கிறது இருந்தது, அப்போதே இருந்தது. அந்த அளவுக்கு அவங்க மக்கள் மீது ரொம்ப அன்பு வச்சதுனால இதெல்லாம் அவங்களுக்கு வந்து சாத்தியமாச்சு. அதுக்கப்புறம் 2009 நடந்த மக்களவை தேர்தலில் அவங்க தனித்து போட்டியிட்டு, கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டாலும் அவங்க தோத்தாலும் முதல்ல எலெக்ஷனில் நிற்கும்போது ஒரு 8.5% வாக்குகள் அவங்க பெற்றிருந்தாங்க. விருத்தாச்சலத்தில் மட்டும் அவங்க ஜெயிச்சிருந்தாலும் மற்ற இடத்துல தோற்றுருந்தாலும் 8.5 அந்த அளவுக்கு அவங்க வாங்கியிருந்தாங்க, 8க்கு மேலே வாங்கியிருந்தாங்க. இந்த முறையும் அவங்க அந்த மக்களவை தேர்தலில் தனித்து நின்று தோற்றாலும், பெரும்பாலும் தோற்றாலும் அவங்க வந்து ஒரு 10% அதிகமாச்சு பாருங்கள், 10% வாக்குகள் அதிகமாக அவங்க பெற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் 2011 ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சு நல்லா நல்லா சூப்பராக ஜெயிச்சிருந்தாங்க. 41 இடங்களில் போட்டி போட்டு 29 இடங்களில் கிட்டத்தட்ட நல்லா வெற்றி பெற்றாங்க. மாபெரும் வெற்றி அது தேமுதிகவுக்கு ஒரு எதிர்கட்சி அந்தஸ்து அப்படிங்கிறது கிடைச்சிருந்தது. விஜயகாந்த் ஃபஸ்ட் டைம் அவங்க வந்து ரிஷிவந்தியில் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதல் முதல்ல அவங்க வந்து சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தான் 2014 அதெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டுருச்சு ஏடிஎம்கே கூட விஜயகாந்துக்கு. அதனால் அந்த அவங்க பிஜேபி கூட சேர்ந்து 2014ஆம் ஆண்டு 14 தொகுதிகளில் அவங்க வந்து தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. 2016ஆம் ஆண்டு தனியாக அவங்க ஒரு கூட்டணி மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படிங்கிற மாதிரி இணைஞ்சு இவங்க தான் முதல்வர் வேட்பாளராக நிற்கிறாங்க. அவங்க போட்டியிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 104 தொகுதிகளில் அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. இந்த மாதிரி அப்படியே மெல்ல மெல்ல கொஞ்சம் செல்வாக்கு கட்சி வந்து செல்வாக்கு இழக்க தொடங்குச்சு. அது கூடவே அவங்களுடைய உடம்பும் ஒத்துழைக்கலை, உடம்பு டல்லாகுது. அவங்க நல்லா இருந்திருந்தால் அந்த கட்சியெல்லாம் மீட்டு அவங்க கொண்டு வந்திருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களால முடியல. ரொம்ப உடம்பு டல்லாகி அவங்களால செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது தான் எதுவுமே பண்ண முடியல, யாராலையுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது பிரேமலதா அவங்க வந்து இன்றைக்கி ஆயிட்டாங்க பொதுச் செயலாளராக, கட்சியோடைய பொதுச் செயலாளராக ஆனாங்க. முதல் தடவை ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து தான் இப்போ ஆனாங்க. திரும்ப உடம்பு சரியாகிடும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புலாம் வந்தது. ரெண்டாவது முறை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் ஃபாரின்லாம் அழைச்சிட்டு போய் சரி பண்ணி தான் அவங்கள வச்சுருந்தாங்க. ரெண்டாவது முறை இப்போ அழைச்சிட்டு போகும்போது சரியாகிடும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் அப்படி தான் நினச்சோம். சரி நார்மல் செக்கப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அறிவிப்புலாம் சொல்லியிருந்தாங்க.
ஆனால் இன்றைக்கி நம்ம டிவி காலையில் தூங்கி எழுந்து டிவி ஆன் பண்ணும்போது ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. நியூஸை பார்க்கும்போது யாருன்னே தெரியல, என்னடா இது ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, கூட்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அதுக்கப்புறம் தான் கீழே விஜயகாந்த் அப்படின்னு வரும்போது ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. தாங்கிக்கவே முடியல, அதுலேருந்து மீண்டே வர முடியல. ரொம்ப அது எவ்வளோ நாள் ஆகுன்னே சொல்ல முடியல. அந்தளவுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக தான் எல்லாருக்குமே இருக்கும். அந்த அளவுக்கு எல்லாரும் மக்களுடைய மனதிலும் என்றைக்குமே ஒரு அழியாத ஒரு முகமாக அவர் என்றைக்குமே இருப்பார். விஜயகாந்த் அப்படிங்கிறவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு நபருக்கு சொத்து கிடையாது. அவர் வந்து இந்த நாட்டுக்கே சொத்து, எல்லா மக்களுக்குமே அவர் சொத்து, அவர் மட்டுமே சொத்து. Supergvlog சார்பாகவும் மக்களாகிய உங்களின் சார்பாகவும் அவருடைய ஆன்மா வந்து இளைப்பாற வேண்டும் என்று இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம்.